வாங்க மைனியார, என் பொண்டாட்டிய எங்க ஒளிச்சு வச்சிருக்கியோ?
என்னது மைனியா? என்னது உன் பொண்டாட்டியாவா?
ஆமா, என்னோட பாசமான பொண்டாட்டி, உங்க பாசத்திற்கும் அன்பிற்கும் உரிய தங்கச்சி ஒளிச்சு வச்சிருக்கேல்ல.
என்னது தங்கச்சியா? இக்கா இந்த ஆளு என்னக்கா சொல்லுதாரு? கொஞ்சம் இரு கமலா, தேவையில்லாத பேச்செல்லாம் என்கிட்ட பேசாதியும். தங்கச்சியா தங்கச்சி, நான் என்னைக்கோ அண்ணன் தங்கச்சி எல்லாரையும் தலைமொழியாச்சு. உங்க சங்காத்தமே வேண்டாம்னு தானே உங்க கூட எல்லாம் பேசாம இருக்கேன். இப்ப இங்க வந்து நின்னுகிட்டு தங்கச்சியை ஒளிச்சு வச்சிருக்கேன், பொண்டாட்டியை ஒளிச்சு வச்சிருக்கேன்னு பேசிக்கிட்டு இருக்கீரு.
இங்க பாருங்க மைனியார, அக்கா உன் தங்கச்சியும் போடுற நாடகம் எல்லாம் என்கிட்ட வேண்டாம். உங்க தங்கச்சி என்னடான்னா அண்ணே அண்ணேன்னு அண்ணன் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா, இப்ப அக்கா அக்கான்னு உங்க பின்னாடியே வந்துட்டாளோ?
பாரு, வார்த்தையை அளந்து பேசும். உங்ககிட்ட எல்லாம் பேச்சே வேண்டாம்னு ஒதுங்கி இருக்கேன். நான் எதுக்கு அவளை ஏன் வீட்டுல ஒளிச்சு வைக்க போறேன்?
மரியாதையா என் பொண்டாட்டி எங்க வர சொல்லுங்க, இல்லன்னா அங்க நடக்கிற கதையே வேற.
இடத்த காலி பண்ணும். சும்மா தேவையில்லாததை பட்டு பேசிட்டு கிடந்தீரு, அப்புறம் போலீஸ்க்கு போன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
பண்ணுங்க மைனியார, போலீஸ்க்கு தானே போன பண்ணுங்க. என் பொண்டாட்டி அக்கா காரி வீட்டுல ஒளிச்சு வச்சிருக்கான்னு நானும் போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
என்ன நடக்கு இங்க? இந்த ஆளு என்னடான்னா கையில பெரிய உருட்டு கட்டையெல்லாம் வச்சிருக்காரு. மரகதக்காவும் அந்த ஆளுக்கு கூட கூட பேசிக்கிட்டே இருக்காவல. கோவத்துல அந்த ஆளு கட்டையால மரகதக்கா மண்டையில ஒரே போடு போட்டு போறாரு.
மரியாதையா என் பொண்டாட்டி அங்க வர சொல்லுங்க.
என்ன வாய் பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பொண்டாட்டிய ஒழுங்கா வச்சு காலம் கழிக்கிறதுக்கு துப்பு இல்ல.
இங்க பாருங்க மைனியார, உங்க கூட ரெண்டு பாடு பேசுறதுக்கு ஒண்ணு நான் வரல. என் பொண்டாட்டிய உங்க வீட்டுல ஒளிச்சு வச்சிருக்கீல்ல, அவளை முதல்ல வெளியே விடுங்க.
நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். வந்ததுல இருந்து மைனியார மைனியாரேன்னு கிடக்கீரு. தங்கச்சியே வேண்டாம்னு ஒதுக்கி வச்சிருக்கேன், மைனியார மைனியாரேன்னு கிடக்கீரு.
சரி, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நான் மைனியாரன்னு ஒண்ணும் கூப்பிடல, அப்ப மரகதம்னு கூப்பிடட்டா?
அடே, யார பார்த்து மரியாதை இல்லாம பேரை சொல்லி கூப்பிடுத? யாஹூ!
ஆ, எம்மா
என்ன தைரியம் இருந்தா எங்க அக்காவே நீர் பேரை சொல்லி கூப்பிடுவீரு?
யாத்தாடி, எம்மா அடிச்சு கொல்லுதா அவளே.
ஆமா ஓய், அடிச்சுதான் கொல்லுவேன். இந்த வேலையை நான் அன்னைக்கே பாத்திருந்தோம்னா இன்னைக்கு இப்படி நடுத்தருல வச்சு பேசிருக்க மாட்டீர்ல.
எடி எடி தங்கம்
தங்கம் தான் எங்க அக்கா, சொக்க தங்கம். தங்கராணி ஏக்கா, யாருக்கா இது? உங்கள மாதிரியே இருக்காவோ? கமலா, இது என் தங்கச்சி தங்கராணி. ஏக்கா, உங்க தங்கச்சியா? ஆமா கமலா, இது என் தங்கச்சி தங்கராணி. அங்க அடி வாங்கிட்டு கிடக்காருல அவர் என் தங்கச்சி புருஷன் ராசப்பே. இந்த ஆளு சரியான குடிகாரன்.
எடி ஆளு வச்சு அடிக்காட்டி.
சம்பளம் வாங்கி உங்களை தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு நான் ஒண்ணும் இந்த அக்கா வச்ச ஆளு கிடையாது. தங்கராணி அக்கா எனக்கு அக்கா மாதிரி, நான் அவங்களுக்கு தங்கச்சி மாதிரி. அக்காவுக்கு ஒரு பிரச்சனைனா தங்கச்சி நான் தான் முன்னாடி வந்து நிப்பேன்.
அடியே அடியே தங்கராணி, உனக்கு இப்படி ஒரு தங்கச்சி இருக்கான்னு என்கிட்ட சொல்லவே இல்லையாட்டி. கொழுந்தியா நல்லா அளவோல இருக்காட்டி.
ஆ எப்படி கொழுந்தியா இருந்தாலும் சொன்னேன், அதுக்கே வாயிலேயே ஒத்தே அடி அடிச்சு போட்ட.
வாய மூடு ஓய். திமிரு பிடிச்ச மனுஷனே, உமர இங்க யார் வர சொன்னா?
எடி, நீ பாட்டுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இந்த பக்கமா வந்துட்ட. அப்புறம் உன்னை தேடி அலையாம நான் என்னடி செய்வேன்?
ஆமா, ஒழுங்கா சம்பாத்தியம் பண்ணி பொண்டாட்டி பிள்ளைகளை வச்சு வாழறதுக்கு துப்பு இல்ல, என்ன தேடி அலைஞ்சாராம்ல. மரியாதை அந்த இடத்த காலி பண்ணும். இனி உமர் கூட நானும் என் பிள்ளையும் வரவே மாட்டோம்.
என்னடி இவ்வளவு வாய் பேசுத? உங்க அக்காவை பார்த்த உடனே உனக்கு தைரியம் தன்னால வருதோ?
ஆமா ஓய், நீர் சொன்னாலும் சொல்லாட்டாலும் எங்க அக்காவை பார்த்த உடனே எனக்கு தைரியம் டபுள் மடங்கா வந்துட்டு ஓய். இனி உமர் கூட நான் வாழவே மாட்டேன். உங்க அம்மைய பாத்துக்கிடணும்னா உமர் தங்கச்சி இருக்காவல்ல மூணு பேரு, அவளை பாத்துக்கிட சொல்லும். உங்க வீட்டுக்கு நான் மருமகளா தான் வந்தேன். ஆனா உங்க தங்கச்சி உங்க அம்மைக்கெல்லாம் நான் ஒண்ணும் வேலைக்காரியா ஒண்ணும் உமர் வீட்டுக்கு வரல.
எடி, இப்படி ஆளை வச்சு அடிச்சு திமிரு எடுத்து போய் பேசாதடி. ஒழுங்கு மரியாதையா என் கூட வீட்டுக்கு வா.
அதான் எங்க அக்கா வர மாட்டேன்னு சொல்லுதாவல்ல. எ திமிர் பிடிச்ச மனுஷா, வாய்க்கிலேயே பேசுதீரே. உமரை கல்யாணம் பண்ணிட்டு உங்க வீட்டை நான் ஒரு நாளாவது நான் நிம்மதியா இருந்திருப்பனா?
என்னடி உனக்கு சப்போர்ட்டுக்கு இவ்வளவு பேர் இருக்காவோன்னு திமிருத்தனமா பேசிக்கிட்டு இருக்கியோ? என்னைக்கா இருந்தாலும் உன் கூட இப்ப சப்போர்ட்டுக்கு இருக்கப்பட்டவ எல்லாரும் ஒரு நாள் உன்னை வெளியே துரத்தி போடுவாவோ. அப்ப நீ என் வீட்டுக்கு வந்துதான் ஆகணும்.
நான் கொண்டுட்டு வந்த நகையை வச்சு உமர் தங்கச்சி மூணு பேரையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தீரு. சரி போட்டுன்னு விட்டேன். அப்புறம் சம்பாத்தியம் பண்ண பணம் அவ்வளத்தையும் அம்மாவுக்கும் தங்கச்சிக்குமா கொடுத்துக்கிட்டு இருந்தீரு. என் மனுஷா என் கையில ஒரு ரூபா துட்டு கொடுத்தீரா?
இடி சம்பாத்தியம் பண்ணி பின்ன அம்மா கையில கொடுக்காம அவ்வளத்தையும் உன் கையில ஏடி கொடுப்பாவோ?
அவ்வளத்தையும் என் கையிலே தாருன்னு சொன்னேன். ஒரு ரூபாய் தந்தீரன்னு தானே கேட்டேன். உமர் மூணு தங்கச்சி மாதிரி லேசு பட்டவளா வீட்டுக்கு வரும்போது போகும்போது எல்லாம் எனக்கு என் மாமியாருக்கும் சண்டை இழுத்து விட்டு என்ன நடுத்தருல நிக்க விட்டுட்டுலாம் போயிட்டாவோ.
இடி, என் தங்கச்சி மார பத்தி பேசுன வாய உடச்சிருவோம் பாத்துக்க.
ஆமா, உடப்பேர் உடப்பேரு, ரெண்டு கையை முறிச்சி தூரத்துக்கு போடுறோம் பாத்துக்கிடுங்க.
என்னடி திமிரு எடுத்து போய் பேசுத? எல்லாம் உங்க அக்கா சொல்லி கொடுத்தாலோ உன் மாப்பிள்ளை கிட்ட இப்படி எல்லாம் பேசுன்னு.
நிறுத்துங்க உங்க நாடகத்தை. யாஹூ! மேனகா, நீ இந்த பக்கம் வா. மரகதக்கா, என்னையா சொன்னீங்க? ஆமா, உன் பேர் தானே மேனகா. ஏக்கா, இந்த ஆளு சரியில்ல. தங்கராணி அக்காவை போட்டு ரொம்ப கொடுமைப்படுத்திருக்காருக்கா. அதையெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டோம், நீ இந்த பக்கம் வா.
என்ன அக்கா உன் தங்கச்சிமா சேர்ந்து நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கலா?
கையில இருக்கப்பட்ட கட்டைய பிடிங்கி மண்டைய உடைச்சு போடுவேன், ஜாக்கிரதை. ஏக்கா, யாரு யாருக்கு அக்கா? என்ன புருஷனும் பொண்டாட்டி வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கேளோ? ஏக்கா அப்படி எல்லாம் சொல்லாதக்கா. வாய முடிட்டி. அக்கா அக்காண்டடக்கா. ஏக்கா அப்படி எல்லாம் சொல்லாதக்கா. உன்னை விட்டா எனக்கு வேற யாருக்கா இருக்கா? யாரு இருக்காளாவா? ஏன் உனக்கு தான் அண்ணே மைனின்னு சொந்தக்காரன் நிறைய பேர் இருக்காவல. ஏக்கா அப்படி எல்லாம் சொல்லாதக்கா. இவ்வளவு நாளாட எல்லாரையும் நம்பி ஏமாந்து போயிட்டக்கா. என்னது, நீ எல்லாரையும் நம்பி ஏமாந்து போயிட்டியா? யார்கிட்ட கதை விடுத? நான் தம்பி உங்க எல்லாரையும் நம்பி ஏமாந்தவா? தனியா ஏமாத்துனது பத்தாதுன்னு இப்ப புருஷனையும் கூட்டிட்டு வந்து குடும்பமா என்ன ஏமாத்தலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கேளோ? ஏக்கா என்னக்கா நீங்க உங்க தங்கச்சி எவ்வளவு கஷ்டப்பட்டு அழுதுகிட்டு இருக்காவோ, நீங்க என்னடான்னா அவங்களையே ஏசிக்கிட்டு இருக்கீங்க. இங்க பாரு மேனகா, உனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. உன் வேலையை மட்டும் பாரு. என்னக்கா இப்படி சொல்லிட்டியா?
தங்கராணி அக்கா எங்க வீட்ல தான் இருந்தாவோ, அதனால நான் அந்த அக்காவுக்கு ஆதரவு கொடுத்தே தான் தீருவேன். ஓஹோ, அப்படியே ஆதரவு கொடுப்பியா? ஆதரவு அப்ப அவன் புருஷன் கையில வச்சுக்காமல கட்ட, அதால ரெண்டு அடிய வாங்கிட்டு போ. நான் என்னத்துக்கு அந்த ஆள்கிட்ட அடி வாங்க போறேன்? நானும் தங்கராணி அக்காவும் தான் இவ்வளவு நேரம் அந்த ஆளை போட்டு தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சோம்ல. பாரு, உனக்கே உன் மாமியார் வீட்ல ஏகப்பட்ட பிரச்சனை, இப்பதான் சரி பண்ணி உங்க மாமியார் வீட்ல போய் இருக்க. திரும்பவும் எந்த பிரச்சனையிலையும் மாட்டிக்கிடாத, உன் வேலையை மட்டும் போய் பாரு. எம்மாடி தங்கராணி, இங்கதான் இருக்கியா? கோவத்துல ஓடியே வந்தியே, என்னாச்சு ஏதாச்சும் பதறி போய் ஓடியே வர பாத்துக்க. பொண்ணு தாய் பாட்டி, அதான் நானும் கூட வந்தோம்ல, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. அதனாலதான் பொண்ணு தாய் கவலைப்பட்டு ஓடியே வாரா. எம்மா, ஓஹோ எத்தே, அப்ப உங்க பாதுகாப்புல தான் இவ இருந்தாளோ? ஆமா மருமோள, கஷ்டம்னு வந்த பிள்ளைய நான் வெளிய போன்னு துரத்த முடியுமா? நீ கோவப்படுவியேன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் தங்கராணிய நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வராம பரிமளா வீட்டுக்கு கூட்டிட்டு போனேன் பாத்துக்க. ஓஹோ, அப்ப இதெல்லாம் உங்க வேலை தானோ? என்னக்கா நீங்க, உங்க தங்கச்சியை தானே எங்க வீட்ல வச்சிருந்தா. இங்க பாரு மேனகா, தேவையில்லாம எங்க வீட்டு பிரச்சனை நீ தலையிடாத. ஊருக்கு மட்டும்தான் இவ உபதேசம். உன் தங்கச்சியை தானே பரிமளா வீட்ல பாதுகாப்பா வச்சிருந்தேன், அதுக்கே இவ்வளவு கோவப்படுத?
என்னடி ஊரை கூட்டி வச்சு நாடகம் நடிச்சுக்கிட்டு இருக்க?
என்னப்பா ஓவரா பேசிட்டு இருக்க? ஜெயிலுக்கு போய் களி திங்கணுமா? போலீஸ் கூப்பிட்டு இந்த பிள்ளைக்கு வரதட்சணை கொடுமை கொடுக்கன்னு சொல்லி உன்னை பத்து பதினஞ்சு வருஷம் ஜெயிலுக்குள்ள தள்ளிடுவோம் பாத்துக்க.
ஆ, என்னது வரதட்சணை கொடுமையா?
ஆமால, நாங்க எல்லாருமா சேர்ந்து உன் மேல வரதட்சணை கேஸ் கொடுத்துறோம் பாத்துக்க. அதுவும் இல்லாம வயசான எங்க எல்லாரையும் இந்த கட்டையால அடிச்சு போட்டாம்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்துறோம் பாத்துக்க. ஆஹா, ஆளாளுக்கு ஒவ்வொண்ணா சொல்லிக்கிட்டு இருக்காவல.
எடி மரியாதையா வீடு வந்து சேரு பத்துக்க. இப்படி கூட்டத்தை எல்லாம் கூட்டி என்ன கொலை பண்ணிடலாம்னு பாத்தியோ? சிலுவண்டி சிக்காதுடி. யாத்தாடி நம்மள கொலை பண்ணதுக்குனே ஒரு கூட்டத்தை கூட்டி வச்சிருக்காள.
ஓடி இருப்பதுக்க, இந்த தேச பக்கம் வந்துடாத. இங்க கேட்கறதுக்கு ஆள் இல்லன்னு நினைச்சானோ? நீ வருத்தப்படாத மக்கா, இனி அந்த பையன் இந்த பக்கம் வரமாட்டான். என்னாலதானே உங்க எல்லாருக்குள்ளயும் பிரச்சனை. அதெல்லாம் ஒண்ணு இல்ல மருமோள, ஒரு பிரச்சனைன்னு நீ வந்திருக்க, அதுக்குன்னு உன்னை விரட்டி விட்டுற முடியுமா? ஓஹோ, அப்படின்னா வீட்ல கூட்டி வச்சு விருந்து வைக்க போறாளா இவளுக்கு? ஆமா, நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் அவளை நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விருந்து வைக்க தான் போறேன். சும்மா என்னவோ நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏதோ மைனி சம்மந்தியும் சண்டை போட்ட மாதிரி எல்லாம் மூஞ்சி மோகரக்கட்டையை தூக்கி வச்சுக்கிட்டு நிக்க. உன் தங்கச்சி தானே? ஏத்தே, அந்த வார்த்தையை மட்டும் சொல்லாதீங்க. இவ எங்க அண்ணன் மைனி கூட எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணி என்ன ஆகான்னு பாடா படுத்துனான்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன், அதெல்லாம் எல்லார் வீட்லயும் இருக்க பிரச்சனை தான். அதுக்கு என்ன உன் தங்கச்சி இப்ப எனக்கு பிரச்சனைன்னு வந்து உன்னை தானே தேடி வந்திருக்கா. ஏன் இவ்வளவு நாளா அண்ணே மைனி அண்ணே மைனின்னு தானே கிடந்தா, இப்ப என்னத்துக்கு இங்க வந்தா? அங்கேயே போக வேண்டியதானே? ஏக்கா, நீ சொன்ன மாதிரி நான் அண்ணன் வீட்டுக்கு தான்க்கா போனேன். ஆனா மைனிகாரி என்ன பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி அண்ணன் கிட்ட பேச விடாம ஆக்கிட்டாக்கா. அதுக்கு நான் என்ன பண்ணேன்? எம்மாடி, நீ ஒண்ணும் பண்ணாண்டா, நீ உன் வேலையை மட்டும் பாரு, நான் என் வேலையை பாத்துக்கிடுவேன். சும்மா பாவம் அந்த பிள்ளை எப்படி கதறிட்டு கிடக்கா, என்னமோ பெரிய இவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. சரி, நம்ம தங்கச்சி தானே ஏதோ ஒரு பிரச்சனையில வந்திருக்கா, அவளை கொஞ்சம் சமாதானப்படுத்தி அவளை நல்லபடியா வாழ வைப்போம்னு ஒரு நினைப்பு இல்ல உனக்கு. ஏத்தே, எங்க விஷயம்லாம் உங்களுக்கு முழுசா தெரியாது, தெரியாம உங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ஆமா, அப்படியே தெரிஞ்சிட்டாலும் போதுமே. எம்மாடி தங்கராணி, நீ வருத்தப்படாத மக்கா, வா நம்ம வீட்டுக்கு போவோம். எடி, என்னால அக்காவுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வேண்டாம். அதெல்லாம் ஒண்ணு இல்ல மருமவளே, கழுத கிட்டா குட்டி சோவரு, எப்படியும் வீட்டுக்கு தான் வந்து சேருவா. நீ வா நம்ம வீட்டுக்கு போவோம். ஏ பொண்ணு தாயி கொஞ்சம் நில்லு. இவ என்ன என் பேச்ச கூட கேட்காம அவ பாட்டுக்கு அந்த பிள்ளைய இழுத்துட்டு போறா? மரகதம், எல்லா பிரச்சனையும் சரியாயிரும், நீ வீட்டுக்கு போமா. அந்த வீட்டுக்கா? ஏ என்னாச்சு, வீட்டுக்கு போமா. பரிமளா பாட்டி, எங்க அத்தை எப்படி பேசிட்டு போறாவன்னு பாத்தீங்களா? என் தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு என்னையே எடுத்தறிஞ்சு பேசிட்டு போறாவோ. இனி அந்த வீட்டு நடைக்கு நான் போக மாட்டேன். ஆமா, பொண்ணு தாய் பாட்டி என்ன மரகத அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணாம இன்னைக்கு வந்த தங்கராணி அக்காவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காவோ? என்ன எங்க மரகத அக்காவுக்கு யாரும் இல்லன்னு நினைச்சிட்டாவளோ? நீங்க வாங்கக்கா, நம்ம வீட்டுக்கு போவோம். மேனகா அவ வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாளா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் மரகதக்கா தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தா, இப்ப என்னடா மரகதக்காவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கா? எம்மா, நீ உன் ஃப்ரெண்டுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்னா நீ பொண்ணு தாய் பாட்டி வீட்டுக்கே போயிரு. நான் எங்க மரகதக்காவை யாருக்காகவும் விட்டு கொடுக்கவே மாட்டேன். இது சத்தியம் சத்தியம் சத்தியம். நீங்க வாங்கக்கா, நம்ம வீட்டுக்கு போவோம். என்ன கமலாக்கா, மேனகா இப்படி எல்லாம் மாத்தி மாத்தி பேசினாலேன்னு முழிச்சுக்கிட்டு நிக்கிறோ? ஆமாம்மா தாயே, உன்னை நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியலையே. வாய்ப்புகள் சில நேரம் தான் நம்ம வாசக்கதவை வந்து தட்டும். வந்த வாய்ப்பை சரியா நம்ம பயன்படுத்திக்கிடணும்லக்கா. மரகதக்கா கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கு எனக்கு இப்பதான் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுக்கு தான் நான் மரகதக்காவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். வரட்டா? எடி எடி நில்லு. எல்லாரும் ஆளாளுக்கு ஒவ்வொன்னா பேசிட்டு போறாவோ, ஆனா மொத்தத்துல என்ன நடக்குனே எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குமா. மரகதக்கா முருங்கைக்கீரைய தந்தாவோ, இப்ப அது அங்க இருக்கா இல்லனா அந்த நாலு முடி ஆட்டையை போட்டுட்டு போயிட்டாளான்னு தெரியலையே. வாசில கிடைச்ச எதையும் விட மாட்டாளே.
ஏக்கா, அப்படின்னா உங்க வீட்டுல இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கா?
ஆமா chinna ponnu, நானும் சரி அவங்க எல்லாம் தேவையில்லைன்னு விட்டுட்டாமே, அப்புறம் என்னத்துக்கு அவங்கள பத்தி எல்லாம் பேசணும்னு தான் உங்க யாருகிட்டயும் நான் எதை பத்தியும் சொல்லாம இருந்த மத்துக்க. என் தங்கச்சி என்ன போட்டு என்ன ஆகன்னு பாடா படுத்தினா தெரியுமா? இந்த மாப்பிள்ளையவே முதல்ல கெட்டாதன்னு சொன்னேன், அதுக்குள்ள நீ என் மேல பொறாமப்படுத அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு எங்க அண்ணன் மைனி கூட எல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்ன போட்டு எப்படி எல்லாம் பேசினா தெரியுமா? மரகதா, உன்னை பார்த்தா உன் தங்கச்சி பொறாமப்படுதான்னு சொன்னா. ஆமா பரிமளா பாட்டி, என் மைனிகாரி கூட இவளும் சேர்ந்துக்கிட்டுலாம் என்ன பொறாமப்படுதான்னு சொன்னா. எல்லாரும் ஒத்துமையா தான் இருந்தோம். என் மைனிகாரி என்னைக்கு வீட்டுக்குள்ள வந்தாலோ அன்னையில இருந்தே பிரச்சனை தான். ஆமாக்கா, நீங்க சொன்ன மாதிரி எல்லார் வீட்லயும் இதே பிரச்சனையா தானே இருக்கு. நாம நம்ம எப்பவும் மாதிரி நம்ம அண்ணன் தம்பி கூட பாசமா இருக்கலாம்னு பார்த்தா வரப்பட்டோட வந்த முதல் நாளே எல்லாத்தையும் பிரிச்சு வச்சிருந்தாவல. நம்ம நின்னா குத்தம், நடந்தா குத்தம், பேசினா குத்தம், எல்லாத்துலயும் குத்தம் கண்டுபிடிச்சிருவோமா.
திமிரு பிடிச்சவா பேச பேச்ச பாறான்.
ஒண்ணும் கவலைப்படாதீங்கக்கா, நாம நல்ல மனசுக்காரங்க, நமக்கு நல்லதுதான் நடக்கும். எடி, உன் மைனிகரிய வச்சுக்கிட்டே என்னட்டி பேசிட்டு இருக்க? ஐயக்கா, ஆனா ஒண்ணு சொல்லுதேன் கேட்டுக்கிடுங்க.
எனக்கு வாய்ச்ச மாதிரி மைனி யாருக்குமே வாய்க்காதுக்கா. என்ன ஒரு தங்கமான மைனி எனக்கு கிடைச்சிருக்காவோ தெரியுமா? நான் அவங்கள எங்க உயரத்துல தூக்கி வச்சிருக்கேன்னு தெரியுமாக்கா? ஆமா, உயரத்துல தூக்கி வைக்கேன்னு சொல்லிக்கிட்டு இப்ப இப்படி எல்லாம் பேசி அவளை டொப்புன்னு கீழே தூக்கி போடுறாத டி. அவளும் நீ பேசுறதை எல்லாம் பாத்துக்கிட்டு தான் இருக்கா. அப்புறம் மொத்தமா சேர்த்து ஆப்பு வச்சு விடுவாட்டி உனக்கு ஆப்பு. ஏம்மா என்னம்மா நீ மைனியை பத்தி இப்படி குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்க? அதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, எனக்கு கிடைச்ச மைனி இருபத்தி நாலு கேரட் இல்ல இருபத்தஞ்சு கேரட் சொக்க தங்கமான மைனி தெரியுமா? எடி பேச்ச அளந்து பேசு. என்ன உன் காத்து என் பக்கம் திரும்புது? எனக்கும் என் மருமகளுக்கும் சண்டை இழுத்து விடலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ? எம்மா என்னம்மா இப்படி பேசுற?
திமிரு பிடிச்சவ மாமியார் வீட்டுல இருந்து வந்து என்கிட்ட வாரிலடி வாங்காம திரும்ப போக மாட்டா போலுக்க. என்னமோ நல்லவ மாதிரி மாறினாலும் அவ கிறகம் அவளை சும்மா இருக்க கூடாதுல்ல.
மைனி கரெக்டா சொன்னீங்க. ஆனா மரகதக்கா உங்க தங்கச்சி அதான் தங்கராணி அக்கா நல்ல மாடலா இருக்கா பத்தியாலா? உங்கள மாதிரி சேலையெல்லாம் உடுத்தாம என்ன மாதிரி நல்ல அளவோல சுடிதாரெல்லாம் உடுத்தி ஹேர் ஸ்டைல்லாம் அழகா வச்சு சூப்பரா இருக்கா பத்தியாலா? ம் ஆமா, என்ன மாடலா இருந்தா என்ன, நம்ம மரகதக்கா மாதிரி வருமா? அதே மாதிரி உங்க குணம் மாதிரி உங்க தங்கச்சிக்கு இருக்குமாக்கா?
ஏ எப்பா, ஆளுக்கு தகுந்த மாதிரி எப்படி எல்லாம் பேச்ச மாத்தி மாத்தி பேசுதா.
உங்க தங்கச்சிக்கு பேர்ல தான்க்கா தங்கம் இருக்கு, நீங்க குணத்திலே தங்கமாச்சே. ஏ கூறுகட்ட குக்கர, என்னத்த உளறிட்டு பேசிட்டு கிடக்க? ஐயம்மா, மரகதக்கா பத்தி கொஞ்சம் பெருமையா பேசுனா ஏம்மா அமைதியா இருன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? ஏ கூறுகட்டவள, மரகதம் சோறு திங்காம இருந்திருப்பா, அவளுக்கு சாப்பாடு போட்டு கொண்டுட்டு வான்னு சொன்ன நீ கையில வச்சு சோத்த தின்னுகிட்டு இருக்க. எம்மா மரகதக்கா இப்ப கொஞ்சம் கோபத்துல இருப்பாவோ, அதே மாதிரி கொஞ்சம் சங்கடத்துலயும் இருப்பாவல்ல, அதனால மீனை எடுத்து திங்கும் போது முள்ளோட தின்றக்கூடாதுல்லம்மா. அப்புறம் முள்ளு எக்கு தப்பா தொண்டையில மாட்டி அந்த அக்காவுக்கு ஏதாவது ஆயிடக்கூடாதுல்ல. அதுக்கு தான் நீ குழம்பு நல்லா வச்சிருக்கிய, அந்த பொரிச்ச மீன்ல முள்ளெல்லாம் கரெக்டா எடுத்திருக்கா அப்படி இப்படின்னு செக் பண்ணி பாத்துக்கிட்டு இருக்கம்மா. நீங்க கவலைப்படாதீங்கக்கா, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வர விட மாட்டா இந்த மேனகா. சரியான துப்பு கட்டவா, எப்படி முழுங்கிட்டு இருக்கான்னு பாரு. எம்மா கண்ணு வைக்காதம்மா. குழம்பு நல்லா ருசியா தான் இருக்கு. ஏக்கா, அப்புறம் தீபாவளிக்கு பலகாரம் சுடுறதுக்கு வீட்டுக்கு ஆள் வந்தாச்சு. என்ன மேனகா சொல்லுத? ஆமாக்கா, உங்க வீட்டுக்கு தான் உங்க தங்கச்சி வந்திருக்காவல்ல, தீபாவளி பலகாரம் எல்லாம் நீங்க சுடணும், உங்களுக்கு கூட மாட உதவி எல்லாம் பண்ணுவாவல்ல, அதத்தான் சொன்னேன். சோ கடவுளே, இது ஏன் இப்படி மாத்தி மாத்தி பேசிட்டு கிடக்க? எம்மா மைனி வேற மாசமா இருக்காவோ, உனக்கு ஒத்தையில தீபாவளி பலகாரம்லாம் சுடதுக்கு கஷ்டமா இருக்கும்லாமா? இப்ப நம்ம மரகதக்காவுக்கு சப்போர்ட் பண்ணி நல்லா தானே பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அப்ப அவங்க தங்கச்சியையும் நம்ம பலகாரம் சுடதுக்கு கூட மாட ஒத்தாசைக்கு வச்சுக்கிட வேண்டியதானே? வாரியில எடுத்து நாலு சாத்திர வச்சுக்க, ஒரே உன் மாமியார் வீட்டுக்கு போய் சேர்ந்துருவ பாத்துக்க. ஏம்மா ஏம்மா இப்படி கோவப்படுத? உனக்கு நல்லதுக்கு தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். வாயை மூடிட்டு பேசாம போயிரு பாத்துக்க. இந்த பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலே ஆட்டிக்கிட்டு கேடி, எரியற தீயில எண்ணெய ஊத்திக்கிட்டு இருக்கா, மரியாதையா போயிரு பாத்துக்க. ஏம்மா இப்படி கோவப்படுத? பொழைக்க தெரியாத மனுஷியா இருக்க. எனக்கு எப்படி பொழைக்கணும் ஏது பொழைக்கணும்னு எனக்கு எல்லாம் தெரியும். நீ ஒண்ணும் சொல்லி தரேன்டா எனக்கு. கட்டப்பை சாக்கு பையெல்லாம் கொண்டுட்டு வந்தாலாட்டி மரியாதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு கிளம்பிருப்பதுங்க. ஓஹோ, அப்படின்னா என்ன மாமியார் வீட்டுக்கு போன்னு சொல்லுற அப்படிதானே? உன்னை போன்னு சொல்லலாட்டி மரியாதையா கிளம்பிட்டு துரத்திக்கிட்டு இருக்கேன் உன்னை. சரிம்மா, எல்லாத்தையும் ரெடி பண்ணி வை, நான் போய் ஒரு டெம்போவை கூட்டிட்டு வரேன். என்னது டெம்போவா? ஆமா, தீபாவளி பலகாரம்லாம் எனக்கு வேணும்னு சொன்னோம்ல. கட்டப்பை ரெண்டு சாக்கு பையெல்லாம் கொண்டு வந்தோம்ல, எல்லாத்தையும் நிறைச்சு எடுத்து வை, நான் வண்டியில போட்டு எடுத்துட்டு போறேன். தெருவுல நிறைய களிமண்ணும் பக்கத்து வீட்டு கமலா வீட்டுல மாட்டு சாணியும் கிடக்கு, எல்லாத்தையும் எடுத்து நிறைச்சு வச்சுட்டு ஆரம்பிச்சு சாக்குல மொத்தமா கொண்டுட்டு போ உன் மாமியார் வீட்டுக்கு. பாத்தேடா மரகதக்கா, வீட்டுக்கு மருமவான்னு ஒருத்தி வந்துட்டான்னா நம்ம நிலைமையெல்லாம் இதே நிலைமைதான். அப்படியே இவ ரொம்ப நல்லவ, பேச பேச்ச பாரு. எடி போறியா இல்லனா வாரியல எடுக்கவா? போறேன் போறேம்மா, நான் போறேன். ச்சே, பேசாம மரகதக்காவுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு பதிலா அந்த தங்கராணி அக்காவுக்காவது சப்போர்ட் பண்ணிருக்கலாம். வெறும் கையோட மாமியார் வீட்டுக்கு திரும்பி போறேனே.